Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூருக்கு வந்து கிளம்புறோம். ஸோ முந்தின நாள் நைட்டே வந்து ட்ரெஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான். ஸோ வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு 2 செட்டு ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து பேம்பர்ஸு, ஸ்வெட்டரு, இந்த மாதிரி அவளுக்கு தேவையானது, அதுக்கப்புறம் வந்து மெடிசின்ஸ், இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பாப்பா வந்து இதுவரை வந்து எங்கேயுமே வந்து வெளியில் வந்து லாங்காக வந்து கூட்டு போனதே இல்லை. இதுவரை லாங்காக வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு மட்டும்தான் வந்து இதுவரை அவள் போயிருக்கா. அது போக வந்து எங்கேயுமே வந்து அவளை வந்து கூட்டிகிட்டு போனதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ட்ரெயின்லலாம் இதுவரை அவளை கூப்பிட்டு போனதில்லை. ஃபஸ்ட் டைமாக வந்து ட்ரெயின் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். அவளுக்காக வந்து cold, cough syrup, paracetamol syrup, then வந்து வைப்ஸ் இதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். மார்னிங் திருநெல்வேலி ஜங்ஷனில் வந்து ட்ரெயின் ஏறி விருதுநகரில் வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் அடுத்து அகைன் வந்து இன்னொரு ட்ரெயின் வந்து ஏறி தஞ்சாவூருக்கு வந்து போகணும். ஸ்டேஷனில் இறங்கி சாப்பிட்றது இந்த மாதிரி வந்து செட் ஆகாது. ஸோ வந்து காலையிலே வந்து சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து தக்காளி தொக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். லஞ்சுக்கு வேணால் ஏதாவது வாங்கிக்கலாம் அந்த மாதிரி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டே வந்து போயிட்டோம். வரும்போது மட்டும்தான் வந்து ரிசர்வ் பண்ணியிருந்தோம். போகும்போது வந்து அன்ரிசர்வில் தான் வந்து போனோம். அதனால் விருதுநகர் வர வந்து நம்ம வந்து க்ரௌட் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் போய்கிட்டு இருந்தோம். விருதுநகர் தாண்டி வந்து ரொம்ப வந்து கூட்டம் வந்து அதிகமாகிடுச்சு ட்ரெயினில். ட்ரெயின் வந்து நல்லா குலுங்கி குலுங்கி போகிறது வந்து அவளுக்கு நல்லா தொட்டில் ஆட்டி விடுற மாதிரி இருந்தது போல். நல்லா வந்து தூங்கிட்டே தான் வந்து வந்தா. விருதுநகரில் இறங்குனதுக்கப்புறம் அடுத்த ட்ரெயின் வரதுக்கு ஒரு மணி நேரம் கிட்ட ஆனது. அப்போ வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். விருதுநகருக்கு 9 மணி அந்த டைமில் வந்து ரீச் ஆகிருப்போம். அங்கேருந்து மதியம் 2 மணிக்கிட்ட வந்து தஞ்சாவூருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து அந்த கோவிலுக்காக தான் நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்காக தான் வந்து போயிருந்தோம். அங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆட்டோவில் வந்து கோவிலுக்கு வந்து போயிட்டோம்.
மினி விலாக்லேயே வந்து சொல்லியிருந்தேன், அந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் ஒரு வேண்டுதலுக்காக வந்து போயிருந்தோம். ஆனால் நாங்கள் போகிற டைம் பார்த்து அங்கே வந்து ஒரு டெத்து அந்த லோக்கல் ஏரியாவில் வந்து இந்த மாதிரி யாரோ இறந்ததுனால அங்கே வந்து நடை வந்து சாத்தியிருந்தாங்க. அவ்வளோ தூரம் போய் வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. அங்கே பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சாமி கும்பிட வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி நியூஸ் கேட்டு போகிறது வந்து ரொம்ப நல்லது, அதனால் வந்து வருத்தப்படாதீங்க அந்த மாதிரி சொன்னாங்க. இருந்தாலுமே வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருந்தது. கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் கோயிலில் வந்து குழந்தை இல்லாதவங்க, அது மட்டும் இல்லாமல் நார்மல் டெலிவரி ஆகணும், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து வேண்டுதல் வந்து வைப்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து அங்கே உள்ள நெய் வந்து பிரசாதமாக வந்து கொரியரில் கூட வந்து அனுப்பி வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிவரியில் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருக்கவங்களுக்கு வந்து அங்கே உள்ள அந்த விளக்கெண்ணெய், ஆமணக்கெண்ணெய் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாங்களும் அதே மாதிரி நார்மல் டெலிவரி ஆனதுன்னா இந்த வெல்லம் வந்து துலாபாரத்தில் வந்து வெல்லம் வந்து எடைக்கு எடை கொடுக்குறதா வந்து எங்கள் அம்மா வந்து வேண்டியிருந்தாங்க. அதனால தான் வந்து போயிருந்தோம். துலாபாரம் வந்து செய்ய முடியலை, அதனால் காணிக்கை வந்து முடிஞ்சு வச்சுருந்தோம். அதை மட்டும் போட்டுட்டு சாமியை வந்து வெளியிலேருந்தே கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அடுத்த தடவை வந்து கண்டிப்பாக பாப்பா வந்து அங்கே உள்ள தொட்டிலில் போட்டு துலாபாரம் வந்து கொடுக்கணும்னு வந்து வேண்டிட்டு வந்திருந்தோம். சரி, வந்ததே வந்துட்டோம், இங்கேயும் வந்து கோயிலுக்கு வந்து போக முடியல. அதனால் தஞ்சாவூரில் உள்ள அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்காக வந்து போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து 1 மணி நேரம் வந்து பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணி அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் அங்கே வரும்போது மணி வந்து ஒரு 6, 6:20 அந்த மாதிரி இருக்கும். நிறைய இடத்த வந்து அங்கே வந்து சுற்றி பார்க்க முடியலை. கொஞ்சம் தூரம் வந்து போய் சிவனை வந்து பார்த்துட்டு நந்தி எல்லாமே வந்து கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா ரிட்டன் வந்து டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணிட்டோம். 9:30க்கு வந்து ரிட்டன் வந்து ட்ரெயின் இருக்குது. அதனால் அங்கே வந்து ஒரு 8, 8:20க்கெலாம் வந்து அங்கேருந்து கிளம்பணும். அதனால் அங்கே வந்து கொஞ்சம் மட்டும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம்.
பெரிய கோயில் வந்து சுற்றி பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளே ஆகும் போல். அவ்வளோ பெரிய கோயில், ரொம்ப வந்து பிரம்மாண்டமாக இருந்தது. நைட் டைம் வந்து போனதுனால அப்படியே வந்து ஜொலிச்சிச்சு, அப்படி தங்க கலரில் எங்கே பார்த்தாலும் சூப்பராக இருந்தது. குடும்பமாக வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து போய் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போனாலே வந்து அவ்வளோ ஒரு ஜாலியாக வந்து இருக்கும். நாங்கள் மட்டும் தனியாக போனதுனால அவ்வளோவா வந்து என்ஜாய் பண்ணவும் முடியலை. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வந்து தஞ்சாவூரில் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து வந்து போகணும்னு வந்து நினச்சிருந்தேன். உங்களுக்கு வந்து இந்த vlog வந்து பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.